ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகவும் பாக்கியமான ஒரு காரியத்தை குறித்து தான் பார்க்கிறோம். சங்கீத பகுதி 23ஆம் சங்கீதம் 4ஆம் வசனத்தில், நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்கிறதான வசனத்தை குறித்து தான் பார்க்க போகிறோம். அநேகர் அநேக விதமாக இதை போதிக்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் இதில் உள்ள ஆழமான சத்தியம் என்ன, அது எப்படி நம்மளை விடுதலையாக்குகிறது என்பதை குறித்து நாம் இந்த நாளில் பார்க்க போகிறோம். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் மரணத்துக்கு பயமில்லை, பொல்லாப்புக்கு பயப்படேன். எனக்கு ஏதாவது பொல்லாப்பு நேர்ந்துரும், அந்த இதற்குள்ளே நான் கடந்து போயிடுவேன்னு சொல்லி மரண இருளுக்குள்ளே தான் நடக்கிறோம். பாவ சரீரம் ஆத்மா சொல்லுது, மரண இருளின் பள்ளத்தாக்குள்ளே தான் நான் கிடக்கிறேன், இன்னும் முழுமையாய் நான் விடுதலை ஆகலை. கர்த்தர் நீர் நல்ல மேய்ப்பராக எனக்குள்ளே வந்துட்டீர், என் ஆத்மாவை மேய்க்கும்படி, என் ஆத்மாவை கண்காணிக்கும்படி நீர் எனக்குள்ளே கடந்து வந்திருக்கிறீர், நல்லதையா. ஆனாலும் நான் அந்த பொல்லாப்புக்கு பயப்படேன், எனக்கு ஏதாவது நேர்ந்துரும்னு சொல்லி. ஏன்னா உமது கைக்குள்ளே நான் இருக்கிறேன், உம்முடைய கைக்குள்ளான ஆடாக இருக்கிறேன், நீர் என்னை மேய்க்கிறீர். அதனால் உமது கோலும் தடியும் என்னை தேற்றி, உம்முடைய வசனம் வார்த்தைகள் என்னை தேற்றி தேற்றி எல்லா பயத்திலிருந்து என்னை விடுதலையாக்கி, இருளிலும் இருந்து என்னை விடுதலையாக்கி வெளிச்சத்துக்குள்ளே கொண்டு வந்து விடுவீர் என்று நான் நம்பியிருக்கிறேன். சங்கீதம் 27ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில், கர்த்தர் என் வெளிச்சமும் எனக்கு முன்பாக கடந்து போகிறவர். யாத்திராகமம் 34:6 நாம் பார்க்கிறது போல அவர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற பொழுது கர்த்தர் கர்த்தர் என்கிற அந்த பெயருக்குரிய விளக்கத்தை சொல்லுகிறார். எவ்வளவாய் அவர் கருணை உள்ளவராய், இரக்கமுள்ளவராய், நீதி நிறைந்தவராய், பாவங்களை மன்னிக்கிறவராய், கிருபை பொருந்தினவராய், அநேக சந்ததிகளுக்கு இன்னும் வரப்போகிற சந்ததிகள் மேலும் இரக்கமுள்ளவராய் இருக்கத்தக்கதாய், அப்படிப்பட்டவராய் கர்த்தராய் நமக்கு முன்பாக மேய்ப்பனாக கடந்து வந்து இருக்கிறபடியினாலே அவர் சொல்லுகிறார் 27:1, கர்த்தர் என் வெளிச்சமும், வெளிச்சம் அவர்தான், என் ரட்சிப்புமானவர், என் சுயபலத்தை நம்பி இல்லை. பூமியில் எந்த மாம்சமும் என்னை விடுதலையாக்க முடியாது, ரட்சிக்க முடியாது. அவரே என் ரட்சகர், என் ரட்சிப்பு ஆனவர். பாவங்கள்லேருந்து, அக்கிரமங்களில், மீறுதலிருந்து மாத்திரமல்ல, உலகத்தின் அதிபதியின் கையிலிருந்தும் இன்னும் அதிகமாய் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்திலும் இருந்து என்னை மீட்க வல்லவர். ஹலோ, அதனால தான் அவர் சொல்கிறாரு, என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? நான் யாருக்கு பயப்பட மாட்டேன். ஏன்னா இப்படிப்பட்ட கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். கர்த்தர் என் ஜீவனின் அரணானவர். மரணம் இல்லை, ஜீவன். எனக்குள்ள ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் எனக்குள்ளே வந்திருக்கிறாரு. அதை வழி நடத்துகிறார். ஜீவனுக்குள்ளாக, நித்திய ஜீவனுக்குள்ளாக வழி நடத்துகிறவர் எனக்குள்ளே இருக்கிறபடியினால நான் எதை குறித்தும் பயப்பட மாட்டேன். என் ஜீவனின் அரணானவர், சுற்றி அரணாக அவர் இருக்கிறார். அதனால் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன். மரண திகில் என்கிட்ட இல்லை சொல்ல முடியும் நீங்களும் நானும். அதில் சொல்கிறாரு, யாருக்கு அஞ்சுவேன்? பயப்படுறது மட்டும் இல்லை, அஞ்ச மாட்டேன். எவ்வளவு தைரியமாக ஆத்மா சொல்லுது பாருங்க. அதுலேயே ரெண்டாவது வசனத்தில் பார்ப்பீர்கள்னா, என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள். என் சத்துருக்கள். ஹலோ, நம்முடைய சத்துருக்கள் நம்முடைய சரீரத்தில் இருக்கிற சரீர அவயவங்கள் தான். அவனவனுடைய சரீர அவயவங்களே அவனுக்கு சத்துருக்களாக, வீட்டாரே சத்துருக்களாக இருக்கிறாங்க. ஆத்மாவுக்கு சத்துரு கை, காலு, கண், மூக்கு, ஐம்புலன்கள். ஹலோ, வேறு சத்துருக்கள்லாம் இன்னும் வெளியே நிறைய இருக்குது. பிசாசு இருக்கிறா, பாவம் நம்மளை வந்து நெருக்குது, மரணம் வந்து நெருக்கிக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் பார்க்கலும் அவர் சொல்கிறாரு, என் சத்துருக்களும் என் பகைஞருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருங்குகையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். கை, காலு, சரீர அவயவங்களை எல்லாம் புதுப்பிக்கிறாருப்பா. உன் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறாரு, உன் ஆவியை உயிர்ப்பிக்கிறாரு, வேறு ஆவி கொடுக்குறாரு. உனக்கு கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உனக்குள்ளே வைக்கிறாரு. நீ அவருடைய கட்டளைகள் கற்பனைகள் எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிய தக்கதாக உன்னை மாற்றி இருக்கிறபடியினால இப்போ சரீர அவயவங்களெல்லாம் உனக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கும். எழுத்து நிற்காது, சத்ருவாக இருக்காது. ஹலோ, இன்னும் பார்க்குறீங்க, அதிலே மூணாவது வசனத்தில், எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும், என் மாம்ச தேகத்துக்குள்ள இன்னும் உலகத்தில் இருக்கிற பொல்லாத வான மண்டல ஆவியின் சேனைகளெல்லாம் சேர்ந்து வந்து என் ஐம்புலன்களுக்கு உள்ளாக வந்து என் ஆத்மாவை நெருக்குகையில் ஒரு பாளையமாய் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. முதல்ல எனக்குள்ள இருதயம், ஏன்னா கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறீர், என் ஜீவனுக்கு அரணாக இருக்கிறீர், வெளிச்சமாக இருக்கிறீர். நான் அதை குறித்து பார்க்க போகிறோம். என்மேல் யுத்தம் எழுப்பினாலும், யுத்தம் வர்றதுக்கு நிறைய காரியங்கள் இருக்கலாம். அப்படி யுத்தம் எழுப்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன். ஏதோ தாவீது ராஜாவாக இருந்து யுத்தம் பண்ணி இதெல்லாம் எழுதி வச்சிருக்கான்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் தீர்க்க தரிசனங்கள். புரிந்து கொள்ள தெரியணும், அறிந்து கொள்ள தெரியணும். ஆவிக்குரியவன் தான் இதை நிதானித்து அறிய முடியும். எழுப்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாக இருப்பேன். எதிலே? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அவர் என் ஜீவனின் பலனானவர், என் ஜீவனுக்கு அரணானவர், என் இரட்சிப்புமானவர். யாருக்கு நான் பயப்படுவேன்? அவர் என் வெளிச்சமாக இருக்கிறாரு. நான் இருளில் இருந்தால் தான் பயப்படுவேன். இருளுக்குள்ளே நடந்து கொண்டு இருந்தாலும் அவர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிற படியினாலே, அவருடைய வெளிச்சத்தில் நான் நடக்கிறபடியினாலே நான் பயப்படேன் என்று சொல்கிறார். 91ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தில் இதை பார்க்கலாம். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என்னை அடைக்கலம், ரொம்ப கெட்டியாக பிடிச்சிக்கிட்டேன், வேறு வழி இல்லை, நீர் தான் என்னை அடைக்கலம். எப்படிப்பட்ட அடைக்கலம்? எல்லாத்துலேருந்து உன்னை விடுதலையாக்க வல்லவர் அவர். அடைக்கலமும் என் கோட்டை. சத்துரு எவனும் அதை ஏறி தாண்டி உள்ளே வந்து என்னை நெருக்க முடியாது. பார்க்குற தூரத்தில் நெருங்கி வருது கோட்டை. என் தேவன் சர்வத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிற என் தேவன் நீர், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். அப்படி சொல்லும்போது தான் 91ஆம் சங்கீதத்தில் 3ஆம் வசனம், அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாலாக்கும் கொள்ளை நோக்கியும் உன்னை தப்புவிப்பார். அதை பார்க்க முடியும். 1 கொரிந்தியர் 10:13 திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்க தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும் படியான போக்கையும் உண்டாக்குவார். <laughs> அதுலேருந்து அந்த போக்கை உண்டு பண்ணி கொடுக்குறாரு, அதுலேருந்து தப்பிக்கொள்ளும்படி. அதையெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் பார்ப்பீர்கள். ஹலோ, நீங்களாக உங்கள் சுய யோசனையில் அதுக்கு அந்த போக்கை உண்டு பண்ண முடியாது. எபிரேயர் 2:15 ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்து தனத்திற்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அவரே பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராயிருக்க என்னை போல மாம்சமும் இரத்தமும் உடையவராயிருந்து சகலத்தையும் ஜெயித்தவர் எனக்குள்ளே இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர்.
இந்த அனுபவத்தை நம்ம அறிய முடியும். 1 பேதுரு 2:9 பார்த்தீங்கன்னா, நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்துக்கு வரவழைத்திருக்கிறார். தம்முடைய ஆச்சரியமான ஒளி. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும் பொழுது அவர் இருளுக்குள்ளே இருக்கலை, மரண இருளுக்குள்ளே அடைபட்டு கிடக்கலை, அவர் ஒளியாகவே இருந்தார். ஹலோ, அந்த ஒளி அதற்குள்ளாக நம்ம வரவழைக்கிறார். அவர் எப்படி ஒளியில் நடந்தாரோ, எப்படி வெளிச்சத்திற்குள்ளாக வழி நடத்தப்பட்டாரோ, அதே போலவே நம்மை நடத்தும்படிக்கு அந்த கர்த்தர் மாம்சமும் இரத்தமும் உடையவராய் நமக்குள்ளே வந்து எப்படி வந்திருக்கிறாரா, கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வந்து வாசம் பண்ணி இருக்கிறார். நான் மரண இருளுக்கு எப்படி நான் பயப்படுவேன்? பொல்லாப்புக்கு எப்படி பயப்படுவேன்? மரணத்துக்கு எப்படி பயப்படுவேன்? எல்லாவற்றையும் ஜெயித்தவர் எனக்குள்ளே இருக்கிறார். எபேசியர் 5:8 பார்த்தீங்கன்னா, முற்காலத்திலே நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். உலகத்தில் வெளிச்சமாக இருக்கிறீர்கள் எழுதலை, கர்த்தருக்குள், அவருக்குள்ளே மறைஞ்சிட்டீங்க, அவருடைய ஒளியில் இருக்கிறீங்க, அவருக்குள்ளே உள்ள வெளிச்சத்தில் நீங்கள் இருக்கிறபடியினால கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். இன்னும் 1 தெசலோனிக்கேயர் 5:5 பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும், நல்லா கவனிங்க, பகலின் பிள்ளைகளுமாயிருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. உலகத்தில் இருக்க ஜனங்க தான் இருளுக்குள்ளாகப்பட்டு கிடக்கிறாங்க, மரண இருளில் இருக்காங்க, உலக இருளில் இருக்கிறாங்க, பாவ இருளில் இருக்கிறாங்க, இருளாகிய பிசாசின் கைக்குள்ளே இருக்கிறாங்க. நாம் இருளுக்குள்ளானவர் அல்ல, அதிலிருந்து விடுதலை ஆக்கிட்டார். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. எபேசியர் 5:13 பார்த்தீங்கன்னா, எதெல்லாம் வெளியரங்கம் ஆக்குகிறதோ அதுதான் வெளிச்சமாக இருக்கிறது. வெளியரங்கம் ஆக்குது. நான் யார், எங்கே இருக்கிறேன், எங்கே போகணும் என்று நமக்கு எல்லாவற்றையும் வெளியரங்கமாய் ஆக்கி கொடுக்கிற எதுவாக இருந்தாலும் அதுதான் வெளிச்சம். பிசாசு இதை செய்யாது, பாவம் இதை செய்யாது, அசுத்தம் இதை கொண்டு வராது, இருள் இதை செய்ய முடியாது. ஆனால் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வெளிச்சம். இன்னும் பார்த்தீங்கன்னா கொலோசியர் 1:12 ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்துக்குள்ளே நாம் பங்கடைகிறோம். நம்ம அதுக்கு தகுதி உள்ளவராக ஆக்கிட்டாரு. ஹலோ, இனி இருளுக்குள்ளே இருக்க முடியாது.
கொலோசியர் 1:13 இருளின் அதிகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்குள்ளே உள்ளே வந்துட்டோம். அவர் ஆளுகை செய்கிறாரு. குமாரன், உன் கடைசி மூச்சு உன் சரீரத்தில் இருக்கும் வரைக்கும் உலகத்தின் முடிவு வரையிலும் அவர் ஆட்சி செய்கிறார். அந்த ராஜ்யம் நமக்குள்ளே இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். ரோமர் 8:14 தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள். பிள்ளைகள் மட்டும் இல்லை, புத்திரராக வளர்ந்துட்டோம், சுதந்திரவாளி ஆகிட்டோம். இனி எதற்கு நாம் மரணத்துக்கு பயப்படுறோம்? இனி எதுக்கு பொல்லாப்புக்கு பயப்படுகிறோம்? இந்த தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். அல்லேலூயா. இந்த அனுபவத்துக்குள்ளே நாம் கடந்து வரணும். உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவிக்குரிய அறியாமை நீங்கி இருக்கணும். பிளைண்ட்னஸ், குருட்டுத்தன்மை மாறணும். ஆவிக்குரிய டல்னஸ், அப்படியே சோர்ந்து போய் இருக்கிறது மாறணும். உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவிக்குரிய இருதயத்தின் கடினம் மாறணும். இன்னும் அதிகமாக சொல்கிறாரு, ஆவிக்குரிய இக்னரன்ஸ், தேவனை அறிகிற அறிவில் இன்னும் அதிகமாய் கடந்து வரணும். அப்போந்தான் கர்த்தர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவீர் ஆக்குவார். சங்கீதம் 18:28 இதை பார்க்கிறோம். 29 உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். வெறும் வசனத்தை வாசித்து பைபிளை மூடி வைக்கிறது இல்லை. இதெல்லாம் அனுபவத்தில் பார்க்க முடியும். உங்களை பலப்படுத்துவார். ஜெபம் செய்வோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவரீர் நீர் எங்களுடைய விளக்கை ஏற்றி இல்லை அதிகமாய் எங்களுக்குள்ளே இருக்கிற இருளை வெளிச்சமாக்குவீர் என்பதை அறிந்திருக்கிறோம். மரண இருளில் நாங்கள் நடந்தாலும் தேவரீர் ஒரு பொல்லாப்புக்கும் நாங்கள் பயப்படாதவர்களாய் உம்மோடு கூட நீர் அனுப்பி கொடுத்த உம்முடைய குமாரனாகிய அந்த மேய்ப்பனோடு கூட நாங்கள் இந்த பூமியில் கடைசி நாட்கள் வரையிலும் நடந்து அவராலே பலப்பட்டவர்களாய் எல்லாவற்றையும் ஜெயித்தவர்களாய் ஜெயங்கொண்டவர்களாய் காணப்படும்படி செய்து இருக்கிறதற்காய் ஸ்தோத்திரப்பா. எங்களை மென்மேல ஆசீர்வதியும். கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இல்லை அதிகமாய் பலப்படுத்தும். எல்லா பயத்தை வெளியே எடுத்துப்போம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். கர்த்தரும் அருமைரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மண்டையில் இதை எல்லாவற்றையும் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பயப்படாத, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். ஆமென்.
For contact Evangelist K.P. John David, Door of the Light Ministries, Kovilpatti, 628502. Phone number 7200620090, 8072148809. Bank details: State Bank of India, Kovilpatti. Account number 11017795 101. Branch code 00859. IFS code SBIN0000859. MICR code 627002011. SWIFT code SBININBB469.